ஒளியில் நனைகிறாள் பூமி தாய்.
2026.
பெயர் கொண்டாள். Happy New Year, Happy New Year, Happy New Year. ஆறுகள், ஏரிகள், குளங்கள் நிரம்பி வழிய, அழகு, வளமை, செழுமை, பசுமை நிறைய. Happy New Year, Happy New Year, Happy New Year. ஞானிகள், முனிவர்கள், யோகிகள் வார்த்தைகள் ஜபிக்க, அன்பு, அமைதி, அகிம்சை எங்கும் நிலைக்க. Happy New Year, Happy New Year. மக்கள் கண்ணீரெங்கும் நின்று போக, கந்தக சத்தம் பூமியில் வற்றி போக போக. Happy New Year, Happy New Year, Happy New Year. அறன் வலியுறுத்தும் வள்ளுவன் சொன்ன குறள்படி, அறம் செய்ய விரும்பினும் ஔவையின் ஆத்திச்சூடிப்படி. Happy New Year, Happy New Year, Happy New Year. இல்லை என்னும் சொல்லே இல்லாமல் ஒழிக்க, நோயற்ற வாழ்வு உலகில் நெடுநாள் செழிக்க. Happy New Year, Happy New Year, Happy New Year, happy happy New Year, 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 happy New Year.